Welcome to IT Plus Info. நான் உங்க ஃபெர்னஸ். ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும பணம் ஏன் இன்னும் வரல என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கு போன டிசம்பர்ல மேலும் 3 மாத கால பணத்தை மொத்தமா வழங்கி இருந்தாங்க. ஆகவே இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கு அடுத்த 3 மாதத்துக்கான பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற கேள்வியும் இருக்கு. பணம் இன்னும் வராததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, முதலாம் கட்டத்துக்கான தகவல் புதுப்பித்தல் வேலைகள் இன்னும் முடியாததுதான் முக்கியமான காரணமா சொல்றாங்க. தரவு புதுப்பித்தல் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக தாமதமாயிருந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் தகவல் புதுப்பித்த வேலைகளை அவங்க செய்து இருந்தாங்க. அதனாலதான் இந்த தாமதம் என்றும் சொல்லப்படுது. இந்த வேலைகளுக்கான ப்ரொசஸ் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த வேலைகள் இந்த மாதம் ஜனவரி 19ஆம் தேதி தான் நிறைவடையும் என்று அறிவிச்சிருக்காங்க. ஆகவே ஜனவரி 19ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கான அஸ்வெசும பணம் வரவு வைக்கப்படலாம் நீங்க எதிர்பார்க்க முடியும். இருந்தும் இந்த தகவல் ஒபிஷியலா இன்னும் அறிவிக்கப்படல. ஆகவே நாம 19ஆம் தேதி வரையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான தகவல் தான், இதுவரைக்கும் அஸ்வெசும திட்டத்தில் பதிவு செய்யப்படாதவங்க, அதாவது இதுவரைக்கும் QR code இல்லாத நபர்களையும் புதிதாக உள்வாங்க நடவடிக்கை எடுக்க போவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமான விரிவான தகவல்கள் கிடைத்தவுடன் நம்ம சேனல்ல நீங்க பார்க்க முடியும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.